இருந்துட்டு அதுக்கப்புறம் வந்து அவங்க போயிட்டாங்க. நல்லா தான் இருந்தோம்.
உனக்கு அத்தை எல்லாம் அவரோட அம்மா எல்லாம் உங்கள்கிட்ட பாசமா இருப்பாளா?
ஆஹா.
ஏன்?
ஏன்னா வந்து அவங்க சொன்ன பொண்ணு அவங்க கட்டிக்கலை. அவங்க அப்பா வந்து கிறிஸ்டினில் பெங்களூரில் பொண்ணு பார்த்துருந்தாங்களாம், அதை கட்டிக்கல. இவங்க அம்மா வந்து இவங்க அண்ணன் பொண்ணை கட்டி வைக்கணும்னு இருந்தாங்க. அவங்க அப்பாவோட தங்கச்சி பொண்ணை கட்டி வைக்கணும். இதுக்கெல்லாம் சேர்த்து நடுவில் நான் பூந்துட்டேன். அதுக்கப்புறம் வந்து குழந்த டெலிவரி டைம் முடிஞ்சு தம்பி பிறக்கிறப்போ வந்து அம்மா வரல. டிஸ்சார்ஜ் ஆகி போன பிற்பாடு வந்து அந்த ஒரு வாரத்துலேயே வந்து புளிச்சக்கீரை செஞ்சு கொடுத்தாங்க எனக்கும் தம்பிக்கு. தம்பிக்கு கொடுக்கல, எனக்கு கொடுத்தாங்க. நான் வந்து பால் கொடுக்கவும் அவனுக்கு மோஷன் போகும்போதெல்லாம் புளிச்சக்கீரையும் இந்த இதோட போனதுக்கப்புறம் காய்ச்சியை தூக்கி விட்டுருச்சு. தூக்கி விட்டு மழை வர மாதிரி இருக்குது, கூட்டு போய் தலைக்கு ஊற்றி விட்டாங்க. தலைக்கு ஊற்றி விட்ட பிற்பாடு காய்ச்சல் அகீர் பகீர்னு அடிக்க ஆரம்பிக்குது. மோஷன் போகலை. மோஷன் போகாமல் வந்து ஹாஸ்பிட்டலுக்கு கூட்டு போகலாம் வாங்கன்னு சொல்லிட்டு நான் அழுகுறேன். மோஷனே போகல. இந்த துண்டு புயலை காம்பு அதை வந்து எதுலேயோ தேய்ச்சி தம்பி இதை மோஷன் போகிற இடத்துல வைக்கலான்னு சொல்லிட்டு.